Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிப்ளமோ பாலிடெக்னிக் மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் இன்று வெளியாகுமா ஜனவரி 12ஆம் தேதி. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மேலும் டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கான வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாதவங்க ஜாயின் பண்ணிங்க. நம்ம இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ diploma result வந்து இன்று வருமா நாளை வருமானு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 10 நாளாக வந்து என்னைக்கு ரிசல்ட்டு வெளியாகும் அப்படின்னு மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் வந்து காத்து கொண்டு இருக்கார்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி வெளியாவதற்கு வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏற்கனவே இருந்த டேட்டை விட இந்த டேட்டில் கொஞ்சம் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பொங்கலுக்கு முன்னாடி அவங்க ரிசல்ட் வந்து வெளியிட்டாங்கன்னா அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் வெளியானோடனே ரீவேல்யூவேஷன் டேட்லாம் வந்து அவங்க கொடுக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது அடுத்த செமஸ்டருக்கான எக்ஸாம் ஃபீஸ்லாம் வாங்கணும். ஸோ கண்டிப்பாக அதுக்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே எக்ஸாம் ஃபீஸ் வாங்குறதுக்கு இந்த மந்த்து லாஸ்ட் இல்லைன்னா பிப்ரவரி மந்த்து ஃபஸ்ட்லேயே வந்து கொடுத்துடணும். ஏன்னா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எலெக்ஷன்ஸ்லாம் வந்து நடக்கிறதுனால சீக்கிரமாக அதுக்கான டேட் வந்து கொடுக்கணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடி ரிசல்ட் வந்து இன்று அல்லது நாளை கண்டிப்பாக டோட்லேருந்து ரிசல்ட் விட்டுருவாங்க அப்படின்ற அளவுக்கு தான் நம்ப தகுந்த வட்டாரங்கள்லேருந்து நம்மளுக்கு தகவல் வெளியாகுது. ஸோ ஆஃப்டர் பொங்கல் அப்படின்னா திருப்பி 1 வீக் மேலே எக்ஸ்டெண்ட் ஆகிடும். ஸோ அதுக்கடுத்து அவங்களோட ஷெடியூல் வந்து சேஞ்ச் ஆகிடும். அதனால் கண்டிப்பாக இன்று அல்லது நாளை கண்டிப்பாக ரிசல்ட் வெளியாகும் அப்படின்ற மாதிரி தான் தகவல் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா இன்று மாலை வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் தகவல். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு தகவல் தானே தவிர டோட்டில் வந்து அஃபிஷியல் நியூஸ் கிடையாது. ஸோ நம்மளுக்கு வர இந்த இன்ஃபர்மேஷன் தான் ஷேர் பண்ணுறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஸ்டூடெண்ட்ஸு ஸோ ரிசல்ட் வந்தோடனே வீடியோ போடலான்னு பார்த்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சார் வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி டீட்டெயில் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த எதிர்பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் தான். மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்க வேண்டாம். ரிசல்ட் வந்துருச்சுன்னு போடுவோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் வந்து பார்த்துங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் சம்மந்தமான அப்டேட் எல்லாமே உங்களுக்கு லைவில் கொடுக்கணுன்னா நம்மளோட வெப்சைட்டில் ஆல்ரெடி வந்து கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ அதுக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மேலும் உங்களுடைய சந்தேகங்கள் எதனா இருந்தால் கமெண்ட்டில் தெரியுங்க. Thanks for வாட்சிங். நன்றி.